ஒரு நிலத்து பாவி என கொண்டாத பேரை உனக்குரிய பாகத்தை கொடுத்தா வாங்கி வருகிறேன்.
கூடாத வேறை வாங்கி வருகிறேன்.
அப்படி கொடுக்க மறுத்தால் குறுநிலத்து பாவி என கொண்டாத பேரை கொன்று போரி இரு நிலத்தை ஆளவை செய்கிறேன் என்ன சொல்றேன்.
போரில்
அந்த நாட்டை கொடுத்தால் வாங்கி வருகிறேன், இல்லை என்றால் அவனை மடித்து இந்த அத்திமாபுரத்தில் உனக்கு நான் பட்டம் சொல்றேன்.
வருகிறேன். மாமா மாமா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உயிரை கொண்டு ரத்தம் சிந்தது நாட்டை ஆழ்வாடான. ஒருவருக்கு ஒருவர் ரத்தம் சிந்தாமல் உயிர் சேதம் இல்லாமல் நாட்டை கொடுத்தால் வாங்கி வருங்கள். இல்லை அவனே கூட ஆண்டு போய் போறான்.
சரி போ, நீ மட்டும்தான் கஷ்டப்படல, என் தங்கையாகிய பாஞ்சாலி உன்னோட கஷ்டப்பட்டு இருக்கிறான்.
இருக்கிறது.
அது மட்டுமல்ல, 5 பேர்களும் கஷ்டப்பட்டிருக்கிறார். உன் மனப்பான்மை இருந்தா என் தங்கையாகிய பாஞ்சாலி கூப்பிட வேண்டும்.
ஆமா, கூப்பிட வேண்டும்.
ஏன்னா வலித்த கூந்தலோடு அலைகிறது.
ஆமா, எப்படி இருக்கணும்?
என் தங்கையோட மனப்பான்மை எப்படி இருக்குது? இவன் ஆடு நினைச்சு ஐவியா போனான், இவனுக்காக தானே போறான்.
போனோம்.
சரி வரட்டும்.
ஓதோ அண்ணா,
அம்மா
ஓதோ நாராயணா,
அம்மா,
நான் பிறந்த மண் மீது தரிகள் கூட்டி தரித்த தொட்டினால் முழங்க பூட்டி அங்க ஏன் சிறந்த சித்திரங்கள் எங்கு தீட்டி இலகு திருநயமான வழங்கும் கூட்டி
வழங்கும் கூட்டிய
இந்த சிறந்த மாயவனாடும் ஊஞ்சல் திரு ஊஞ்சல் என்று செப்பலாமே.
ஊஞ்சல் செப்பலாமே.
அண்ணா, நீங்கள் மலையை கூட நிலையாய் பிடித்த மலையை கூட நிலையாய் பிடித்த மாயாவும் பாதமே ஐயா உங்கள் பாதமே.
அம்மா உடையா நிலையா பிடித்த பாதமே.
அரக்கர் கூடத்தை பறக்க செய்த அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நீதமே.
அரக்க குலத்தை பறக்க செய்த அண்ணாவன் பாதமே அடிபணிந்த நீதமே.
அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நீதமே. ஹரிகரி முரகரி அம்பு சாத்தரி ஆபத்தாண்டவ அநாதரட்சகா பிண்டரிகா புருஷோத்மா மாயாடி ஐயா வெண்ணை உண்டவாயா காலிங்கரித்தனா கபட நாடகா கம்ச சம்மாரா திரிகேசவா லோகநாயகா முரகரி நந்தா நந்த கோவிந்தா பச்சை உங்கள் வேணியா பட்டம் கூர்மம் நரசிம்மன் பெரிய விக்ரமா நீல வேகவண்ண நித்திய சுரூபா பாண்டவர் வச்சா லீலா வினோதா கபலபாதா ஆதி வத்தியானந்த அநாத ரட்சகா பாண்டவர் வச்சா லீலா வினோதா உன் தங்கையாகிய பாஞ்சாலி அநேக கோடி வந்தனோன்னா.
சகா ஆயா நந்தா அண்ணா ரட்சகா அகராசியா வாழ்வாய் அம்மா. அம்மாச்சிய பத்திரம் கொண்ட தங்கையே பணம் ஏகிற போது சூரிய பகவானால் அட்சய பாத்திரத்தை பெற்று
பெற்று
பாஞ்சால மணிவிட புத்திர காமிய ஸ்திரீயாகத்திலே பெண்ணா பிறந்து பாண்டவரை மணந்த பாண்டவராகிய ஐவராஜா இருப்பவர்களோடு வாழ்குவாய் வாழ்குவாய்.
மணந்து
இது என்னடா இது? எப்ப பார்த்தாலும் இதே அம்மா
அண்ணா என்னை வாழும் என்று
அண்ணா
எனக்கு வாழ்க்கை எங்க
என்ன வாயோ
நாராயணா, உலகத்திலே அக்கினியிலே நான் பெண்ணாக பிறந்து சண்டாளனாகிய துரியோதனன் செய்த சூது வஞ்சகத்தினால் இந்த பாண்டவரை மாலையிட்டு
அம்மா அண்ணா மாலையிட்டு
பட்டா துன்பம் கொஞ்சம் இல்லை.
பாண்டவர மாலையிட்டு பட்டா துன்பம் ஒன்றும் இல்லை.
இந்த ஐவர்களை மாலையிட்டு
அண்ணா மாலையிட்டு
நான் அடைந்த துன்பம் கொஞ்சம் இல்லை.
அண்ணா
பாண்டவராகிய ஐவராஜாக்களை மணந்து என்னை போல் பெண்கள் எல்லாம் எவ்வளவோ இல்லற வாழ்க்கை நடத்துகிறார்கள்.
மணந்து ஆமாம்
இந்த சண்டாளன் செய்த சூது வஞ்சகத்தினா ஏ அண்ணா, நாங்கள் காடே ராஜா வனவாசமா.
பஞ்சகத்தினாலே அம்மா அண்ணா வனவாசமா
எங்களுக்கு அடிவார்க்கங்கள் ஆதாராமா.
நாடோ ஐயா வனவாசமா
அந்த வனப்பேரையா
அளவானியா
எங்களுக்கு வாய்க்காரேதான் பஞ்சு மெத்தை. அந்த வாய்க்காரேதான் பஞ்சு மெத்தை. அண்ணா, என்னை போல் பெண்கள் எல்லாம் திருமணத்தை செய்து எவ்வளவோ பஞ்சரையிலும் படுக்கையிலும் படுத்து உறங்குகிறார்கள்.
அம்மா ஆமாம்
இந்த பாண்டவராகிய யுவராஜாக்களை மறந்து சண்டாளனாகிய சொல்லிலே விதம் கொண்ட துரியோதன் செய்த சூது வஞ்சகத்தினால் காட்டிலே அது வரப்பே தலவாணியாகவும் வாய்க்காலே பஞ்சுமத்தையாகவும் கனிவர்க்கங்களை எங்களுக்கு ஆகாரமாக உண்டு புசித்து நாங்கள் எவ்வளவோ துன்பங்களை அடைந்திருந்தோம்.
வருகிறார்களே மணந்து பஞ்சகத்தினால் ஆமா புசித்து
ஏ நாராயணா, வாயால என்ன வாழ்வாயின்னு சொல்றேடா பாவி.
அம்மா அம்மா கோபால கண்ணா
என் அண்ணா கோபால கண்ணா.
ஏய் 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 வாயப்பட விட்டுக்கா.
நான் என்ன அண்ணா
அதே பிள்ளை தடவி விடுங்க.
கோபாலக்கண்ணா அம்மா அம்மா
நாராயணா, நான் படும் துன்பங்கள் உனக்கு தெரியலையாடா பாரு.
அம்மா
இந்த தங்கையால் நான் தவிக்க
அண்ணா நான்
உனக்கு தப்பம் தாரா ஆதிமாயா, உனக்கு தப்பம் தாரா ஆதிமாயா. நாராயணா, கோவிந்தா, இந்த தங்கை படம் படம் துயரம் உனக்கு தெரியலையாடா அண்ணா.
அம்மா, எப்ப வேணாலும் அண்ணா என்று கூட்டால் கூப்பிட்ட குரல் மாறுவதற்கு முன்னே வந்து நின்றுருக்க.
ஓடி வந்து நின்றாயே தவிர ஏ
அப்படி இருக்க நீ அஞ்சு கலங்களாமா தங்கையே? எப்போதெல்லாம் கோவிந்தா என்ற போது கூப்பிட்ட குரல் ஓசை அடங்குமே அந்த பாதுகாப்ப அண்ணன் நான் இருக்கிறேன் உனக்கு பக்க துணையாக.
அடங்கு முன்னமே அண்ணா, அண்ணா நாராயணா, பாண்டவராக ஐவராஜாக்கள் இந்த நாட்டை எப்பொழுது ஆள்வது? இந்த சண்டாளன் செய்த சூது வஞ்சகத்திலே அதோ நேற்றைய தளத்திலே உலகமா முனிவரை தூதுக்கு அனுப்பிடும்.
சூதாக அனுப்பினேன்.
சண்டாளன் விவகாரப்படுத்தி அனுப்பிவிட்டான். உங்கள் மைத்துனரை கேட்டீர்களே, என்ன சொன்னாரு?
அம்மா, தர்மராஜ் என்ன சொல்றாரு?
அண்ணா என்ன சொல்லுகிறார்?
மாமா, எனக்குரிய விருதி பாகத்தை கொடுத்தா வாங்கி வா, மறுத்தால் 5 ஊராது வாங்கி வா, அதுக்கு மறுத்தால் 5 வீடாவது வாங்கிட்டு வா, அதுக்கு மறுத்தா 5 அடி மண்ணாவது வாங்கிட்டு வா.
வாங்கி வா, 5 ஊராகிலும் வாங்கிட்டு வா. அடப்பாவி
இல்லைன்னா நான் பிறந்தே காடு, வளர்ந்ததே காடு, நான் காட்டுக்கே போறேங்கிற நீ என்ன சொல்லுவ? நான் என்ன அம்மா?
அண்ணா நாராயணா, இன்னும் தன்னுடைய பங்காளி அங்காளி உடன் பிறந்தவன் என்றுதான் அவர் நினைக்கிறாரே தவிர அவன் எத்தனையோ சூது செய்து பாண்டவர்களை மடிக்கலாம் என்று விஷம் கொண்ட வாக்கால் சொல்லுகிறார்.
ஆமா, அந்த தர்மனும்
ஆனால் இந்த என் மன்னராகிய தர்மருக்கு இன்னமும் நம்ம பங்காளி வேணும்னு தான் நினைக்கிறாரே தவிர நினைக்கிறார்களே.
அந்த தர்மரும் அந்த கடைக்குட்டி ரெண்டும் தான் அப்படி நினைக்குது. ஆமா,
ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் கேட்கிறேன் அண்ணா. அண்ணா நாராயணா, ஏ கோவிந்தா, மன்றி ஐயா மன்றி எனக்கு மாசலிந்த மன்னவன் நான் என்று இருப்பெருந்து என் நானே அறிகிறேனே.
அதுக்கு தானே வந்திருக்கிறேன், அதுக்கு தானே வந்திருக்கிறேன். என்று நான் இருப்பேன் என்று அண்ணா என் வீரம் நான் அறிகிறேன்.
அண்ணா, ஏற்கிற காலத்திலே பாரா சபையிலே என்னை அபிமானப்படுத்தினார்.
அம்மா
எல்லாரும் இருந்தாங்க, 5 பேரும் தாலி கட்டவங்க உட்கார்ந்து இருந்தாங்க, மலை போல இருந்தாங்க.
அதானே. ஆமாம்மா,
அண்ணா என்று கூப்பிட்ட நேரத்திற்கு என்ன அவமானத்தை காத்த கோபாலக்கண்ணன் நீங்கள் தான் இருக்கின்றீர்கள்.
அத கொஞ்சம் கூட நினைக்கல பத்தி அந்த தர்மராஜ்.
ஆனா இன்னைக்கு எதற்காக அதே போல் காத்தீர்களே தவிர, இன்னைக்கு நீங்க தூதுக்கு போறீங்க.
ஆமா,
அவன் நாட்டை கொடுத்தா வாங்கிட்டு வா, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
கவலை இல்லை.
ஐயா, அன்று விரித்த வரும் கூந்தலில் வள்ளி வையை,
அன்றே வரும் கூந்தலை வல்லினையே.
ஐயா அன்று விரித்த வரும் கூந்தலில் வள்ளி வையை நான் என்று முடிப்பேன் என்று ஐயா என் நானே அறிகிறேனே.
அம்மா
துரியோதன கிட்ட நீ நாட்டை கேளு, அவன் கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா போட்டான், அது எனக்கு வேலை இல்லை.
போட்டோம், அதை பத்தி பரவாயில்லை.
எத்தனையோ காலம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டோம். ஆனால் அன்று பாரா சபையிலே சண்டாளன் முன்னிலை அடே துரியோதனா, என் மன்னனுடைய கதையினால் அடித்து உன்னை ரணகளத்திலே சாய்த்து உன் மார்பில் மீது அமர்ந்து உதரத்தை எடுத்து அன்னையாகவும் பழுகடம்பை எடுத்து சீப்பாகவும் மணிக்குடலை பிடுங்கி மல்லிகை புஷ்பமாகவும் சூடுவேன்.
சுடுவேன்.
என்றுதானடா என் கூந்தலை என் கூந்தலை முடிப்பேன் என்று சபதம் எடுத்து வந்தேனே. இந்த கூந்தலை முடிப்பதற்கு வழி செய்து விட்டால் இருந்தால் வா, இல்லைன்னா நீ எனக்கு அண்ணன் இல்ல, நான் உனக்கு தங்கச்சி இல்ல.
ஆமா,
இல்ல என்னால சொல்ல முடியும்.
தொல்லத்த பாண்டவர்க்கு தூது போகின்றதில்லை. என் தங்க தொல்லத்த பாண்டவர்க்கு தூது போகின்றதில்லை.
அண்ணா நாராயணா
எண்ணத்தில் மரியாதை எம்மினால் முடிப்பேன் என்று பாண்டவருக்காக நான் தூது போகிறேன். அப்படி நாட்டை கொடுத்தாலும் சரியே, கொடுக்கவில்லை என்றாலும் சரியே, உன் கூந்தலை முடிக்க இந்த அண்ணன் ஒரு ஆள் இருக்கிறான்.
இருக்கிறேன்.
எப்படி இருந்தாலும் உன் கூந்தலை முடிக்க நான் வழி செய்வேன்.
அப்படியா அண்ணா? அது போதும் நான் எனக்கு, அது போதும்.
இந்த கூந்தலை நான் முடிக்கலனாலும் அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் வந்தான் பாரு அபிமன்யு, அவன் ஒருத்தன் சாவ.